வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பான புதிய புதிய செய்திகளை நமது ஊடகங்கள் தினமும் வெளியிட்டு வருகின்றன. இந்த நேரத்தில் மிக முக்கியமான செய்தி ஒன்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது தற்போதைய அமெரிக்க அதிபரும் புதிய அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக ஏறக்குறைய உறுதியாக இருந்தவருமான ஜோ பைடன் இந்த தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு 3.5 மாதங்கள் மட்டுமே எஞ்சியிருக்கும் நிலையில் இவ்வளவு பெரிய ஒரு முடிவை அவர் எடுத்துள்ளார். அதில் இரண்டு கேள்விகள் மிக முக்கியமாக இடம்பெறுகின்றன. ஜோ பைடன் எதனால் இந்த தேர்தலில் இருந்து விலகுகிறார் என்பதாகும் முதலாவது கேள்வி. ஏறக்குறைய எல்லா மக்களுக்கும் அதை பற்றிய தோராயமான கணிப்பு இருக்கும் என்று நம்புகிறோம். இரண்டாவது கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வியாகும். ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகியுள்ள நிலையில் ஜனநாயக கட்சியின் புதிய வேட்பாளர் யாராக இருப்பார் அல்லது கட்சி யாரை புதிய வேட்பாளராக அறிவிக்கும் என்பதாக உள்ளது அந்த கேள்வி. நமது நாட்டின் அரசியல் சூழலை வைத்து பார்த்தால் ஒரு வேட்பாளர் விலகிக் கொண்டால் கட்சியும் கட்சி தலைவர்களும் சேர்ந்து புதிய ஒரு வேட்பாளரை முடிவு செய்வார்கள். ஆனால் அமெரிக்க அதிபர் தேர்தலில் விஷயங்கள் அவ்வளவு சுமூகமாக இல்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கு ஒரு கட்சியின் வேட்பாளரை அந்த கட்சியின் உறுப்பினர்கள் வாக்களித்துதான் தேர்வு செய்கிறார்கள். எனவே புதிய வேட்பாளரை நியமிப்பதில் மிகப்பெரிய மிகவும் சிக்கலான ஒரு செயல்முறை உள்ளது. அந்த சிக்கலான செயல்முறை என்ன என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம். தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் ஏன் இந்த தேர்தலிலிருந்து விலகுகிறார் என்பதுதான் இங்கு முதல் முக்கியமான கேள்வியாக உள்ளது. முக்கியமாக அவரது மன மற்றும் உடல் ஆரோக்கியம் குறித்து பல கேள்விகள் சமீப காலத்தில் எழுப்பப்பட்டு வந்தன. இப்போதே 82 வயதான ஜோ பைடன் மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவரது பதவிக்காலம் முடியும் போது அவர் 86 வயதை அடைந்திருப்பார். அதனால் அவர் மீது மக்கள் பல சந்தேகங்களை எழுப்பியிருந்தார்கள். ஆனால் அந்த சந்தேகங்களை எல்லாம் சமாளித்து கட்சியின் தெளிவான ஆதரவை பெற்றிருந்தார் ஜோ பைடன். அவரை அதிபர் வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் ஒரு விழா மட்டுமே எஞ்சியிருந்தது. இந்நிலையில் இந்த விஷயத்தில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடந்துள்ளது. ஜோ பைடனுக்கும் குடியரசுக் கட்சியின் வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே ஜூன் 27ஆம் தேதி அதிபர் பதவிக்கான விவாதம் நடைபெற்றது. அந்த விவாதத்தின் போது ஜோ பைடனின் செயல்திறன் பரிதாபகரமாக இருந்துள்ளது. அதனால் அவரது உடல்நிலை குறித்த கேள்விகள் அதிக அளவில் வெளிவரத் தொடங்கின. அவரது அங்கீகார மதிப்பீடு பெரும் சரிவை சந்தித்து டொனால்ட் ட்ரம்பின் வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கத் தொடங்கியது. இந்த சூழலில் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள், சராசரி வாக்காளர்கள், ஜனநாயக கட்சியின் முக்கிய தலைவர்கள், அமெரிக்காவில் உள்ள பல பிரபலங்களிடமிருந்து ஜோ பைடன் தேர்தலிலிருந்து விலக வேண்டுமென்ற கோரிக்கை வலுத்து வந்தது. இதற்கிடையில் தான் மற்றொரு மிக முக்கியமான நிகழ்வும் நிகழ்ந்தது. ஜூலை 13ஆம் தேதி பிரச்சார கூட்டத்தில் donald trump பேசும்போது அவர் மீது கொலை முயற்சி நடந்து அவர் மயிரிழையில் தப்பியது பெரும் செய்தியாக மாறியது. அந்த செய்தி வெளியானவுடன் donald trump அமெரிக்காவிற்கு உள்ளேயும் வெளியேயும் இருந்து பெரிய அளவில் ஆதரவை பெற்றார். அவரது கட்சியில் அவருக்கு எதிராக எழுந்த குரல்கள் அனைத்தும் குறைந்து அவருக்கு முழுமையான ஆதரவு கிடைத்தது. இந்த நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட்டால் ட்ரம்ப் பெரும் வெற்றி பெறுவார் என்று கிட்டத்தட்ட அனைவரும் கணித்து வந்தார்கள். அதனால் ஜோ பைடனின் நிலைமை மிக மோசமான திருப்பத்தை எதிர்கொண்டது.
அப்படி இருக்க அடிமேல் அடி என்பது போல் அவருக்கு கோவிட் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் கட்சிகளின் தேசிய மாநாடு நடத்தப்பட்டு அங்குதான் அமெரிக்க அதிபருக்கான வேட்பாளர் முறைப்படி கட்சியால் அறிவிக்கப்படுவார். இந்நிலையில் ஜோ பைடனை வேட்பாளராக அறிவிக்கும் நிகழ்ச்சியின் தேதியை தள்ளி வைக்க வேண்டும் என்று ஜனநாயக கட்சியின் முக்கிய தலைவர்கள் பலரும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். அவ்வாறு பல தரப்பிலிருந்து வந்த பெரும் அழுத்தத்தின் காரணமாக ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகும் முடிவை எடுத்துள்ளார் என்பதை புரிந்து கொள்வோம். இங்கு எழக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்னவென்றால், அக்கட்சியின் வேட்பாளராக இருக்கும் ஜோ பைடன் விலகும்போது அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் புதிய வேட்பாளராக யார் போட்டியிடுவார் என்பதாகும். இது ஒரு எளிய செயல்முறை அல்ல என்பதை காணொலியின் தொடக்கத்திலேயே கூறினோம். அதை புரிந்து கொள்ள ஒவ்வொரு கட்சியும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர்களை எவ்வாறு தேர்ந்தெடுக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சி என இரண்டு பெரிய அரசியல் கட்சிகள் உள்ளன. இரண்டு கட்சிகளுக்கும் இடையில் சிறிய வேறுபாடுகள் இருந்தாலும் ஏறக்குறைய பொதுவான செயல்முறைகளையே இரு கட்சிகளும் பின்பற்றுகின்றன. இங்கு விஷயம் ஜனநாயக கட்சியின் ஜோ பைடன் விலகியுள்ளதால் தீவிரமடைந்துள்ளது. அதனால் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் எவ்வாறு தேர்வு செய்யப்படுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முயற்சிப்போம். காணொலியின் தொடக்கத்தில் கூறியது போல் கட்சியின் உறுப்பினர்கள் சேர்ந்துதான் யார் வேட்பாளர் என்பதை முடிவு செய்கிறார்கள். இங்கு ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் பலர் அதிபர் வேட்பாளராக விருப்பம் கொண்டு முன்வருவதை பார்க்கிறோம். டெமோக்ராட்டிக் கட்சியில் ஜோ பைடன் தவிர மேலும் 3 பேர் அதிபர் வேட்பாளர்களாகும் விருப்பத்துடன் இருந்தார்கள். அவ்வாறு முன்வருபவர்களில் இருந்து ஒரு பொது வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்காக உள்கட்சி தேர்தல் நடத்தப்படும். அங்கு அதை பிரைமரிஸ் என்று சொல்கிறார்கள். இந்த பிரைமரிஸ் அமெரிக்கா முழுவதற்கும் ஒரே மாதிரி நடப்பதில்லை. ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் ஒவ்வொரு விதத்தில் பிரைமரி எலெக்ஷன் நடக்கும். அங்கு இரண்டு விதமாக வாக்கெடுப்புகள் நடத்தப்படுவதுண்டு. ஒன்று பிரைமரி எலெக்ஷன் ஆகும், மற்றொன்று காக்கஸ் முறையாகும். கட்சிக்காரர்கள் பேலட் பயன்படுத்தி வாக்களித்து வெற்றியாளரை தீர்மானிக்கும் முறை பிரைமரிஸ் எனப்படுகிறது. அதேபோல் காக்கஸ் எனப்படுவதில் ஒரு கூட்டம் நடக்கும்போது ஒவ்வொரு வேட்பாளரையும் ஆதரிக்கும் நபர்கள் குழுக்களாக ஒதுங்கி நிற்பார்கள். அந்த குழுக்களில் எத்தனை பேர் உள்ளார்கள் என்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் அதிகம் பேர் எந்த வேட்பாளரை ஆதரிக்கிறார்களோ அவர் வேட்பாளராக தேர்வு செய்யப்படுவார். இவ்வாறு ஒவ்வொரு மாநிலங்களிலும் வாக்கெடுப்பு நடத்தி வேட்பாளராக விருப்பம் தெரிவித்துள்ள ஒவ்வொருவருக்கும் எத்தனை வாக்குகள் கிடைக்கின்றன என்று கண்டுபிடிக்கப்படும். இந்த நடைமுறை இதோடு முடிவதில்லை. காரணம், ஒவ்வொரு கட்சிக்கும் அமெரிக்காவின் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பிரதிநிதிகள் இருப்பார்கள். இந்த பிரைமரி, கவுக்கஸ் போன்ற வாக்கெடுப்புகளில் யார் அதிக வாக்குகளை பெறுகிறார்களோ அவருக்கு அந்த பிரதிநிதிகள் தங்கள் வாக்குகளை உறுதியளிப்பார்கள். இதை புரிந்து கொள்வதற்காக இம்முறை அமெரிக்காவில் நடந்த குடியரசுக் கட்சியின் பிரைமரி தேர்தல் முடிவை உதாரணமாக பார்க்கலாம். அமெரிக்காவின் மிகவும் பிரபலமான டெக்சாஸ் மாகாணத்தில் நடந்த தேர்தலின் போது 83% பேரின் ஆதரவு ஜோ பைடனுக்கு கிடைத்திருந்தது. அதன் காரணமாக அந்த மாகாணத்திற்கான பிரதிநிதிகளான 224 பேரின் ஆதரவு ஜோ பைடனுக்கு கிடைத்தது. அவ்வாறு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த மாநிலத்தின் அளவு, கடந்த தேர்தலில் அந்த கட்சிக்கு கிடைத்த வாக்குகள் ஆகியவற்றின் அடிப்படையில் பிரதிநிதிகள் கொடுக்கப்படுவார்கள். இதன் பிறகு ஜனநாயக கட்சியின் ஒரு தேசிய மாநாடு நடக்கும். இவ்வாண்டு ஆகஸ்ட் 10ஆம் தேதி அந்த தேசிய மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த தேசிய மாநாட்டிற்கு அனைத்து மாநிலங்களின் பிரதிநிதிகளும் வருகை தந்து அவர்கள் உறுதியளித்துள்ளதன் அடிப்படையில் வாக்களிப்பார்கள். ஜனநாயக கட்சிக்கு அனைத்து மாகாணங்களில் இருந்தும் மொத்தம் 3940 பிரதிநிதிகள் உள்ளார்கள். அதில் 1975 பிரதிநிதிகளின் ஆதரவு யாருக்கு கிடைக்கிறதோ அவர்தான் அந்த கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக மாறுவார். இந்த தேசிய மாநாடும் அது தொடர்பான வாக்கெடுப்புமெல்லாம் பெரும்பாலான நேரங்களில் ஒரு சம்பிரதாயமாக மட்டுமே நடத்தப்படுவதும் உண்டு. அதாவது தமிழகத்தில் கட்சியின் தலைவரோ பொதுச் செயலாளரோ யாரென்று முடிவு செய்த பின்னர், தெரிந்த பின்னர் கூட்டம் நடத்தி தேர்வு செய்வார்களே, அதுபோலத்தான். காரணம், ஒவ்வொரு மாகாணங்களின் பிரதிநிதிகளும் அவர்கள் உறுதியளித்த நபருக்கே வாக்களிக்க முடியும் என்பதால் எந்த வேட்பாளருக்கு வாக்களிக்கப் போகிறார்கள் என்பது முன்கூட்டியே தெரியும். தேவையான 1975 பிரதிநிதிகள் யாருக்கு வாக்களிக்க உள்ளார்கள் என்பது முன்கூட்டியே தெரியும். ஆனாலும் ஒரு சம்பிரதாயமாக வாக்கெடுப்பு நடத்தி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதுதான் தேசிய மாநாட்டில் நடக்கிறது. இவ்வாண்டு நடந்துள்ள ஜனநாயக கட்சியின் பிரைமரி வாக்கெடுப்பில் 3940 பிரதிநிதிகளில் 3905 பேரின் ஆதரவு ஜோ பைடனுக்கு கிடைத்திருந்தது. காரணம், மாகாணங்களிலெல்லாம் அதிக வாக்குகளை அவர்தான் பெற்றிருந்தார். அதனால்தான் ஜோ பைடன் அதிபர் வேட்பாளர் ஆவார் என்று 100% அனைவராலும் நம்பப்பட்டது. அதனால்தான் அவர் பிரசிடென்சியல் டிபேட்டில் கலந்து கொண்டிருந்தார். இந்த நடைமுறைகள் எல்லாம் முடிந்து தேசிய மாநாடு நடத்தி அதிகாரப்பூர்வமாக அதிபர் வேட்பாளராக அறிவிப்பது மட்டும் மீதமிருந்த நிலையில்தான் போட்டியிலிருந்து விலகியுள்ளார் ஜோ பைடன். இங்கு ஜோ பைடன் விலகியது மட்டுமல்ல, துணை அதிபராக உள்ள கமலா ஹாரிஸை அடுத்த அதிபர் வாக்காளராக முன்மொழிந்து தமது ஆதரவையும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜனநாயக கட்சியின் அடுத்த வேட்பாளர் கமலா ஹாரிஸா அல்லது வேறு யாருமா? இப்போது எப்படி புதிய வேட்பாளரை தேர்வு செய்வார்கள் என்ற கேள்வி எழுகிறது. இந்த விஷயத்தில் 3 சாத்தியக்கூறுகளை முன்வைக்கிறார்கள் நிபுணர்கள். அதில் முதலாவது ஒரு மினி பிரைமரி எலெக்ஷனை நடத்துவதாக உள்ளது. ஆனால் அவ்வாறு அமெரிக்கா முழுவதும் பிரைமரி தேர்தல் நடத்துவதற்கு நிறைய கால அவகாசம் தேவைப்படும், அதிக பணமும் செலவாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் யாரென்று தேர்ந்தெடுத்து அறிவிக்க காலதாமதமாகும் என்பதால் அது தேர்தலில் பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால் மீண்டும் பிரைமரி தேர்தல் நடத்தி வேட்பாளரை தேர்ந்தெடுப்பது ஒரு நல்ல முடிவாக இருக்காது என்று கூறப்படுகிறது. இரண்டாவதாக ஒரு மெய்நிகர் வாக்குப்பதிவு நடத்தலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது ஆகஸ்ட் 19 ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாடு நடத்தப்படுவதற்கு முன்னதாக பிரதிநிதிகளுக்கிடையே ஒரு வாக்குப்பதிவை நடத்தி தேசிய மாநாட்டில் ஒரு போட்டியை தவிர்க்க முயற்சிக்கலாம். ஆனால் இங்கு அதிக வாய்ப்புள்ளதாக பெரும்பாலானவர்கள் கருதும் ஒரு மூன்றாவது சாத்தியம் உள்ளது. அதாவது முன்னரே தீர்மானித்தபடி ஆகஸ்ட் 19 ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாடு நடைபெறும். அந்த மாநாட்டின் போது இவ்வளவு காலம் முன்னரே அதிபர் வேட்பாளராக யார் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று தெரிந்தே நடத்தப்பட்ட வாக்குப்பதிவு இம்முறை நியாயமான தேர்தலாகவே நடத்தப்படும். அவ்வாறு வாக்குப்பதிவு நடக்கும்போது அப்போதுதான் வேட்பாளர்கள் முடிவு செய்யப்படுவார்கள். அதாவது குறைந்தபட்சம் 300 பிரதிநிதிகளின் ஆதரவு உள்ளவர்களால் மட்டுமே அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வில் போட்டியிட முடியும். அந்த வேட்பாளருக்கு அமெரிக்கா முழுவதிலும் இருந்துள்ள பிரதிநிதிகள் வாக்களிப்பார்கள். இங்கு முதன்மை தேர்தல் நடத்திவிட்டு தேசிய மாநாட்டு வாக்குப்பதிவு நடந்தால் இந்த பிரதிநிதிகள் எல்லாம் முன்பு அவர்கள் உறுதியளித்த வேட்பாளருக்கு மட்டுமே வாக்களிக்க முடியும். ஆனால் இப்போது முதன்மை தேர்தலில் பெரும்பான்மை ஆதரவை பெற்றுள்ள ஜோ பைடன் போட்டியிலிருந்து விலகிவிட்டார். அதனால் இப்போது புதிய வேட்பாளர்கள் களத்தில் இருப்பார்கள். அதன் காரணமாக பிரதிநிதிகள் யாருக்கும் இவருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. ஜோ பைடனுக்கு வாக்களிப்பதற்காக உறுதியளித்திருந்த 3905 பிரதிநிதிகளும் அவர்கள் விரும்பிய நபருக்கு வாக்களிக்கலாம். ஜோ பைடன் கமலா ஹாரிஸுக்கு தமது ஆதரவை தெரிவித்திருந்தாலும் பிரதிநிதிகள் கமலா ஹாரிஸுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. எனவே தேசிய மாநாட்டில் கடுமையான போட்டி நிலவும் என்பதில் சந்தேகமில்லை. பிரதிநிதிகளின் வாக்குப்பதிவில் 1975 வாக்குகளை யாரேனும் பெற்றிருந்தால் அவர் ஜனநாயக கட்சியின் அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுவார். அவ்வாறு ஒரு தெளிவான பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காத பட்சத்தில் சூப்பர் டெலிகேட்ஸின் வாக்குப்பதிவு நடத்தப்படும். அதாவது அமெரிக்க காங்கிரஸில் உள்ள ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள், ஒவ்வொரு மாகாணங்களின் கவர்னர்கள், முன்னாள் அதிபர்கள், முன்னாள் துணை அதிபர்கள் என்று ஜனநாயக கட்சியின் உயர்நிலையில் உள்ளவர்கள்தான் சூப்பர் டெலிகேட்ஸ் என்று குறிப்பிடப்படுகிறார்கள். அவ்வாறு சூப்பர் டெலிகேட்ஸின் வாக்குப்பதிவிற்கு பிறகு யாரேனும் பெரும்பான்மை பெற்றிருந்தால் அவர் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். அப்போதும் யாரும் பெரும்பான்மை பெறாத பட்சத்தில் யாரேனும் பெரும்பான்மை பெறுவது வரை அடுத்தடுத்த சுற்றுகளாக தேர்தல் நடத்தப்படும். அவ்வாறு தேர்தல் நடத்தப்பட்டு யாரேனும் ஒருவர் பெரும்பான்மை பெறும்போது அவர் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். புதிய வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதில் இத்தகைய ஒரு சிக்கலான நடைமுறை உள்ளதால் kamala harris தான் அடுத்த அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று உறுதியாக சொல்ல முடியாது. நாம் இதுவரை கேள்விப்பட்டிராத பல பெயர்களும் இனி போட்டியாளர் பட்டியலில் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் kamala harris அதிபர் வேட்பாளராக வராத பட்சத்தில் மற்றொரு சிக்கல் உள்ளது. இங்கு அமெரிக்க தேர்தல்களில் நிதி திரட்டுதல் மிக துல்லியமாக எழுதப்பட்ட நடைமுறைகளின்படிதான் நடக்கும். ஜோ பைடன் அதிபர் வேட்பாளர், kamala harris துணை அதிபர் வேட்பாளராக போட்டியிடப் போகிறார்கள் என்ற நம்பிக்கையில் நிதி திரட்டும் பிரச்சாரங்கள் நடத்தப்பட்டு பில்லியன் கணக்கான டாலர்கள் நிதி திரட்டப்பட்டுள்ளது. ஆனால் அந்த நிதியை தேர்தலுக்காக ஜோ பைடனோ கமலா ஹாரிஸோ மட்டும்தான் பயன்படுத்த முடியும். எனவே அடுத்த அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸை ஜனநாயக கட்சி தேர்வு செய்தால் அந்த நிதியை அணுக முடியும். வேறு யாரேனும் ஒரு நபரை தேர்வு செய்தால் அவரால் இந்த நிதியை பயன்படுத்த முடியாது. அப்படியாகும்போது திரட்டிய நிதி முழுவதையும் அவரவர்களுக்கு திருப்பி கொடுத்துவிட்டு மீண்டும் நிதி திரட்ட வேண்டும். அது தேர்தல் நெருங்கும் சூழலில் கட்சிக்கு பெரும் சிக்கலையும் பின்னடைவையும் ஏற்படுத்தும். அதனால் புதிய வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதில் சிக்கலை ஏற்படுத்தும் விஷயமாக இதுவும் உள்ளது. இந்நிலையில் கமலா ஹாரிஸுக்கு வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவே வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அதேபோல ஜோ பைடன் கமலா ஹாரிஸை முன்மொழிந்திருப்பதால் அவருக்கு வாக்களிக்க உறுதியளித்துள்ள 3905 பிரதிநிதிகளில் பெரும்பான்மையானவர்கள் கமலா ஹாரிஸுக்கு வாக்களிக்க வாய்ப்புள்ளதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
பில்லியன் கணக்கான டாலர்கள் நிதியை கமலா ஹாரிஸால் மட்டுமே அணுக முடியும் என்பதால் அவரை அதிபர் வேட்பாளராக தேர்வு செய்யவே கட்சியும் விரும்பும் என்றும் கருதப்படுகிறது. ஆனால் கமலா ஹாரிஸ் தான் அடுத்த அதிபர் தேர்தல் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று சொல்ல முடியாது. நிதியை அணுகுவதற்காக வேண்டுமானால் அவர் துணை அதிபர் வேட்பாளராக தேர்வு செய்யப்படுவார் என்று கூட எதிர்பார்க்கலாம்.